இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் gurusamyponnu. எல்லாரும் இன்னைக்கான money saving amount எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. நான் எப்படி சேமிக்க ஆரம்பித்தேன் அப்படின்றது தான் இன்றைக்கி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களால் சேமிக்க முடியலைன்னு நினைக்கிறவங்களால கூட அசால்ட்டாக சேமிக்க முடியும். உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு மாதத்தோட கடைசிலையும் என்னோட மணி பாக்ஸை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு நான் எவ்வளோ அந்த மாதம் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி காட்டிகிட்டு இருக்கிறேன் இல்லையா? இது எல்லாமேவும் உங்களுக்காக, உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரணும், உங்களாலையும் சேமிக்க முடியும் அப்படின்றதுக்காக தான். டிசம்பர் மந்த்து ஓப்பன் பண்ணல, நவம்பரும் ஓப்பன் பண்ணல. ஏன் நான் ஓப்பன் பண்ணல அப்படின்னா எனக்கே தெரியும் அமௌண்ட் வந்து நான் எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அந்த அமௌண்ட்டை எடுத்தோம் அப்படின்னா ஏதோ ஒன்று வந்து பிரயோஜனமாக பண்ணணும், இல்லை அப்படின்னா அதை எடுக்கக்கூடாது இல்லையா? அதனால தான் நான் வந்து இப்போ வரைக்கும் எடுக்கலை. எனக்கு எவ்வளவோ இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படியே தான் வச்சுருக்கிறேன். இந்த மாதம் நான் வந்து ஓப்பன் பண்ணி கூட பார்க்கல, ஒரு காரணத்துக்காக தான். நம்மளோட கிவ் அவே பொங்கல் அன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அது வந்து இப்போதைக்கு என்னால் பண்ண முடியலை. அதை ஒரு இரு நாளில் வந்து சீக்கிரமாக பண்ணுறதுக்கான சோர்ஸ் வந்து நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அன்னைக்கு நான் அந்த பிக்கி பேங்கையும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் எல்லாருக்குமேவும் ஒரு சர்ப்ரைஸாகவும் இருக்கும் அந்த நாள். இப்போ நம்ம டாபிக்குள்ளே போயிடலாம். மார்னிங்லேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் என்னென்ன செலவெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கீங்களா? செலவுன்றதை மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அத்தனை விஷயத்துலையும் உங்களோட டைமும் மிச்சமாகும், அதே நேரத்தில் பணமும் மிச்சமாகும். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எந்த அளவு கவனமாக எடுத்து பண்ணுறோமோ அப்போ தான் நம்மளோட பணம் வந்து மிச்சமாக ஆரம்பிக்கு அப்படின்னு அர்த்தம். சாதாரண பாத்திரம் விளக்குறது தான், அதுக்காக நீங்கள் ஒரு மாதத்துக்கு வந்து எவ்வளோ சோப் யூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ லிக்யூட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எப்போவாச்சும் நோட் பண்ணியிருக்கிறீங்களா? ஒரு மாதத்துக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன். ஒரு 5 ரூபாய்க்கு சோப் யூஸ் பண்ணுவேன். லிக்யூட் வந்து 20 ரூபா லிக்யூட் இருக்கு இல்லையா, அதில் ஒரு பாக்கெட் யூஸ் பண்ணுவேன். இதுதான் என்னோட ஒரு மாதத்துக்கு நான் பாத்திரம் விளக்குறதுக்காக செலவு பண்ணுறது. செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னா, செலவெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம சேமிச்சுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படி நினச்சிங்க அப்படின்னா என்றைக்குமே சேமிப்பு வந்து பண்ணவே முடியாது. செலவோட செலவாக சேமிப்பு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து சேமிக்க முடியும். உங்களாலையும் ஒவ்வொரு மாதமுமேவும் நீங்கள் சேமித்த பணத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதத்தை விட அடுத்த மாதம் இன்னும் நல்லா நம்ம பண்ணணும், இதை விட பெட்டராக பண்ணணும், இந்தந்த விஷயத்தில் வந்து நம்ம தப்பு பண்ணியிருக்கிறோம், இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். இப்படி தோணும் போது மட்டும்தான் உங்களோட சேமிப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாகவும் பெருசாகிக்கிட்டே போகும். நாளைக்கு உங்களோட செலவு எல்லாத்தையுமே குறைச்சி ஒரு 10 ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா கூட மாதத்துக்கு 300 ரூபாய் நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. எதுவுமே இல்லாததுக்கு இந்த 300 ரூபாய் உங்களோட பெரிய விஷயம் தானே.
இதை அடுத்த மாதம் என்ன பண்ணுவீங்க, 20 ரூபா எடுத்து வச்சு பார்ப்போமே அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ 600 ரூபா ஆகுது தானே. இப்படி தான் உங்களோட சேமிப்பு பழக்கத்தை வளர்த்துக்கணும். அது உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன சம்பாத்தியத்தை வந்து உருவாக்கணும். இதை தான் பண்ணுவேன் அதை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா என்றைக்குமேவும் நமக்கான ஏர்னிங் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கான ஏர்னிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதில் உங்களோட உழைப்பு எந்த அளவு இருக்குது அப்படின்றத பாருங்கள். உழைச்ச காசு எப்போவுமே நம்மளை விட்டு போகாது. உழைக்காமல் வர்ற காசு எப்படி போகுதுன்றதே தெரியாது. இந்த விஷயமும் ரொம்ப ஆழமான விஷயம் இதெல்லாமேவும். நான் இதை இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா நிறைய ஆன்லைனில் வந்து இப்போ மணி சம்பாதிக்க வந்து ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. இது நீங்கள் பண்ணுற வரைக்கும் இது உங்களோட பிரச்சனை மட்டும்தான். இதே இது நீங்கள் இன்னும் 2 பேர் 3 பேர் ரெஃபர் பண்ணும்போது இது வந்து ஒரு டீமாக வந்து நீங்கள் கன்வே பண்ணுறீங்க. அன்னைக்கு ஏதோ ஒரு நாள் அந்த கம்பெனி இல்லாமல் போச்சு அப்படின்னா நீங்கள் தான் அதுக்கு வந்து பொறுப்பெடுத்துக்கணும். மாதிரி எல்லாத்தையுமேவும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும் இந்த மாதிரியான ஒர்க்கை வந்து நீங்கள் பாருங்கள். எதுவுமே அந்த கம்பெனி பற்றி தெரிஞ்சுக்காமல் போய் அதில் ஜாயின் பண்ணி உங்களோட அமௌண்ட்டையும் உங்களுக்கு கீழே வர்றவங்களோட அமௌண்ட்டையும் நீங்கள் சேர்ந்து லாஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தவங்களுமேவும் ஒரு ரூபாயை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒவ்வொரு பணமுமேவும் வீணாக போகிற நேரம் வந்து எவ்வளோ பெரிய வலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை உணரும் போது மட்டும்தான் அதோட வேல்யூ வந்து புரியும். இடத்துக்கு போகாமல் எல்லாருமேவும் உங்களால் முடியும், உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன ஒர்க்கை நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிங்க. அது எப்போவுமேவும் உங்களோட லைஃப் லாங் உங்கள் கூடவே இருக்கும். உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்றத யோசிக்க ஆரம்பிங்க. உங்களை ஃபஸ்ட்டு ரீட் பண்ணுங்கள். எதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையுமேவும் அனலைஸ் பண்ண ஆரம்பிங்க. அப்படி நீங்கள் பண்ணும்போது தான் உங்களால் என்ன முடியும் அப்படின்னே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கான ஒரு சின்ன பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இன்றைக்கி அது சின்னதாக இருக்கலாம், ஆனால் காலப்போக்கில் ரொம்ப பெருசாக வந்து வளர்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்களுக்கான சர்க்கிளை குட்டியாக வச்சுக்காதீங்க. இதுதான் என்னால் முடியும், இதை தாண்டி வந்து நான் வெளியில் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இருக்காதீங்க. அந்த வட்டத்தை உடச்சிட்டு நீங்கள் வெளியில் வர ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கான சம்பாத்தியம் அப்படின்னு ஒன்று வரும். அது வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இப்போ இருக்கிற அத்தனை பிரச்சனையிலேருந்தும் ஈஸியாக வெளியில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான உலகத்துக்குள்ளே நீங்கள் அடியெடுத்து வைக்கிற மாதிரி உணர்வீங்க பாருங்கள். அந்த நிமிஷம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை நாள் இல்லாத மாற்றம் இன்றைக்கி எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். ஹோம் மேக்கராக இருக்கிறேன், வீட்டில் உள்ள வேலைகளை பார்த்துக்கிறேன், குழந்தைங்களை பார்த்துக்கிறேன், இதோட என்னோடய உலகம் வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சின்ன உலகத்தில் இருக்காதீங்க. இதையும் தாண்டி எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அத்தனையும் பார்க்குறதுக்கு வெளியில் வரணும் இல்லையா. நம்ம உங்களோட வீட்டு வேலைகளை வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக்குங்க ஃபஸ்ட்டு. அப்போ தான் உங்களுக்கான நேரம் கிடைக்கும். நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க.
உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். எப்போவுமே வேலை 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 வேலையை மட்டும் பார்த்துட்டு இல்லாமல் உங்களுக்காகவும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு யோசிங்க. அடுத்ததான் சேவிங்ஸை வந்து நம்மளோட டே ரொட்டீனில் வந்து கொண்டு வர்றோம். இதை தான் நான் நிறைய வீடியோஸில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளுமேவும் சின்னதாக ஒரு ரூபாய் எடுத்து வச்சாலும் அது உங்களோட சேமிப்பு தான் அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்கணும். அன்னைக்கான நாள் சேமிப்போடு தான் முடியணும் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க. நீங்கள் உங்களோட வீட்டில் எந்த இடத்த அதிகமாக யூஸ் பண்ணுவீங்களோ அங்கே உங்களோட பிக்கி பேங்கை வந்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளுமேவும் அதில் குறைஞ்சது உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை வந்து நீங்கள் போட்டுகிட்டே இருக்கணும். நீங்கள் பாக்கெட் மணி அப்படின்னு கூட எடுத்துக்கோங்களேன். டெய்லி உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்கள் பாக்கெட் மணி கொடுப்பீங்க இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கு பாக்கெட் மணி எடுத்து பண்ணலாம். அதில் வந்து தப்பு கிடையாது. ஏன் நம்ம savings தானே பண்ணுறோம். நம்ம அனாவசியமாக செலவு பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் அது தப்பு. அதுதான் சேமிக்கிற ஒவ்வொரு பணத்தையும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றணும். நம்ம பெண்களாக இருக்கிறோம் இல்லையா, பெண்களுக்கு தங்கம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தங்கம் தான் சிறந்த முதலீடாக நான் வந்து பார்க்குறேன். நம்மளால் சின்ன சின்னதாக தங்கம் வாங்குறதுக்கு பெஸ்ட்டான 5 ஐடியாஸ் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். 200 ரூபாய்க்கு தங்கம் வாங்க முடியும் சொன்னால் நம்புவீங்களா? ஏங்க 100 ரூபாய்க்கு கூட தங்கம் வாங்க முடியும், இதையும் சொன்னால் நம்புவீங்களா? இப்படின்னு சொல்லி தங்கம் வாங்குறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. நம்ம தான் அந்த வழிகள் ஒவ்வொன்றையுமேவும் யோசிக்க ஆரம்பிக்கணும், தேடணும் தேடணும், தேடிக்கிட்டே இருக்கணும். தேடுறதோடு மட்டும் நிறுத்திடாமல் தேடி கண்டுபிடிச்சி அதில் உங்களோட முதலீடும் பண்ண ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு மாதமுமேவும் நீங்கள் சேமிக்கிற பணத்தில் சின்னதாக ஒரு தங்கம் வாங்கி பாருங்களேன், என்னால் இதை பண்ண முடிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க.
எல்லாமே நம்மளுக்கு நம்மளே கொடுத்துக்கிற சின்ன சின்ன சந்தோஷம். இந்த
சந்தோஷத்தை நம்ம பண்ணோம் அப்படின்னா திரும்ப திரும்ப நம்ம சேமிக்கணும். சேமிக்கிறதுக்காக எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. பெட்டராக பண்ணோம் பெட்டராக பண்ணோம் அப்படின்னு சொல்லி அதிகமாக சம்பாதிக்கவும் ஆரம்பிப்பீங்க, சேமிக்கவும் ஆரம்பிப்பீங்க. சேமிக்கிற பணத்தை ஒவ்வொரு பணத்தையுமே முதலீடாகவும் மாற்ற ஆரம்பிப்பீங்க. என்னோட செலவுகளை குறைக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக ஒரு டிப் சொல்லட்டுமா? கையில் பணத்தை வச்சு செலவு பண்ண ஆரம்பிங்க. அப்படின்னா தான் உங்கள் கையிலேருந்து பணம் குறைய குறைய இவ்வளவா செலவு பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எல்லாத்துக்குமேவும் ஈஸியாக மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து ஈஸியாக தான் போய்கிட்டே இருக்கும். அதோட வேல்யூ வந்து நம்மளுக்கு புரியாது. அதில் எப்போ அமௌண்ட்டு கம்மியாகுதோ அப்போம்போது மட்டும்தான் நம்ம வந்து யோசிக்க ஆரம்பிப்போம், என்ன பண்ணோம் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஹிஸ்ட்ரி எடுத்து செக் பண்ணிகிட்ருப்போம். இதே இது ஒவ்வொரு தடவையும் கையிலேருந்து காசு எடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அதோட வேல்யூ வந்து புரிய ஆரம்பிக்கும். இதுக்கு இவ்வளோக்கான நம்ம அமௌண்ட் செலவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நிமிஷமாவது யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அப்போது தேவையில்லாத பொருளை அந்த இடத்துலையே வச்சுட்டு உங்களோட பணத்தை உங்கள் கையிலேயே இருக்கும். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நீங்கள் வந்து என்னென்ன செலவுலாம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நோட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்படி நோட் பண்ணுறது மூலமாகவும் உங்களோட அனாவசியமான செலவுகள் அத்தனையுமேவும் நீங்கள் குறைக்க ஆரம்பிப்பீங்க. அதெல்லாம் பண்ணும் தானே, அப்படின்னா தானே உங்களால் சேமிக்க ஆரம்பிக்க முடியும்.
இது வந்து ரொம்ப ரொம்ப லாஸ்ட்டு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னு கூட சொல்லுவேன். என்ன அப்படின்னா, நீங்கள் மணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் பாக்ஸ் வச்சுருந்தாலும் சரி, இல்லை பர்ஸ் வச்சுருந்தாலும் சரி, அதில் எதுவுமேவும் எப்போவுமே எம்டியாக இருக்கக்கூடாது. மினிமம் ஒரு 10 ரூபாயாச்சும் அதில் வந்து இருக்கணும் எப்போவுமேவும். திடீர்னு ஏதோ ஒரு பர்சன் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, அந்த நேரத்தில் உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்ற சூழ்நிலை வந்து உருவாகக்கூடாது. இப்போ எல்லாருமே மொபைல் வச்சுருக்கிறோம், இருந்தாலும் தேவைப்படாது. எந்த இடத்துல நம்ம இருக்குது இருக்குது அப்படின்னு நினைக்கிறோமோ அப்போம்போது மட்டும்தான் அந்த பணம் வந்து நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பணத்துக்கு ஈர்க்கிற பவர் இருக்குது. நீங்கள் எந்த செலவு பண்ணாலுமேவும் செலவு பண்ணும்போது இந்த பணத்தை விட எனக்கு அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக செலவு பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் பல மடங்காக பெருகிட்டே போகும். வந்து மேஜிக் நடக்கும் அப்படின்றத பற்றி சொல்லலை, அதுக்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு உருவாகும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான வேலையாக கூட அது வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன் நான். காமனாக நான் சொல்ல வேண்டிய எல்லா விஷயங்களையுமேவும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இந்த வீடியோவில் நீங்கள் என்ன வந்து பெஸ்ட்டாக எடுத்துக்க போகிறீங்க அப்படின்றத கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுறதும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதும் தான் நீங்கள் எனக்காக கொடுக்குற மோட்டிவேஷன்.